இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். ଆଜି ଆମେ Mushroom Nuggets କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இன்னைக்கு மஷ்ரூம் வச்சு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நக்கட்ஸ் தான். அது பக்கோடா மாதிரி, இது செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக. இந்த மஷ்ரூம் வந்து நான் ஒரு 4-5 பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து அவள் நார்மலாக மஷ்ரூம் ஃப்ரை பண்ணால் சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி பக்கோடா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு இந்த மஷ்ரூம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதால் இந்த தோலெல்லாம் வந்து இதை மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணாவே கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம்னா ମୁଁ Nuggets କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ମୋର ଝିଅ ଭଲ ଖାଇବ ନାହିଁ ମସରୁମ୍ ସାପ୍, ସେଇଥିପାଇଁ ଟିକେ ଏମିତି ସେ କେମିତି ଭଲ ପାଉଛି ସେମିତି ଟେଷ୍ଟ ଡିଫରେଣ୍ଟ କରିକି ଦେବ ତ ସେ ଖାଇବ କହିକି ମୁଁ 3-4 ପିସ୍ ଫାଷ୍ଟ ଟ୍ରାଏ କରିବା ପାଇଁ। ସେଇଠି ଟେଷ୍ଟ ଭଲ ଲାଗିବ, ସେ ଖାଇବା ପାଇଁ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଅଛି ନା ଆଉ ବେଶୀ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବା କହିକି। କ'ଣ ପାଇଁ ବେଶୀ କରିକି ରିସ୍କ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଇନକେସ୍ କରେକ୍ଟରେ ଆସିବ ନାହିଁ ତ ଟେଷ୍ଟ ଭଲ ନାହିଁ ତ ସେ ଖାଇବ ନାହିଁ ନା, ସେଇଟା ତେଲରେ ବି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ தோலெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் கரெக்டாக மஷ்ரூம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக மெலிசாவும் இல்லாமல் கொஞ்சம் திக்காவும் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம வந்துட்டு எல்லா வெஜிடபிளும் வந்து பசங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சேம் வெஜிடபிளை கொடுக்குறது. மஷ்ரூமில் வந்து நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கு. சரி, அது பசங்களுக்கு கொடுத்தா நல்லது தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஏன்னா நான் ஃப்ரை பண்ணேன்னா இல்லை கூட்டு மாதிரி பண்ணேன்னா மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எல்லாம் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி யூடியூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு என் பையனும் அவருக்கு நான் நல்லா சாப்பிடுவோம், அவள் சாப்பிட மாட்டா. அவளுக்கு வந்து இந்த பக்கோடா மாதிரி இருக்கிற ஐட்டம், ட்ரை ஐட்டம் எல்லாம் இப்போ சாப்பிட்றதுக்கு பிடிக்குது. அதனால சரி அவளுக்கு மட்டும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி மஷ்ரூமை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு ஒரு பவுலில் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், மைதா யூஸ் பண்ணலாம் இதுக்கு. நான் ମୁଁ ନା ଗୋଟେ ବାଉଲରେ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ଟିକେ ପକେଇ ଦେଇଛି, ମଇଦା ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ତାପରେ ଚାଉଳ ପାଉଡ଼ର ଟିକେ, ଚାଉଳ ପାଉଡ଼ର ପକେଇବ ତ ଟିକେ କ୍ରିସ୍ପି ରହିବ ସେଇଟା ପାଇଁ। அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன் நான். அது கூட வந்து கொஞ்சம் பிளாக் பெப்பர், ஏன்னா பச்சை மிளகா இல்லை காரம் ஏதாவது போட்டால் பசங்களுக்கு பிடிக்காது. அதனால நான் வந்துட்டு கொஞ்சமாக பிளாக் பெப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் உப்பு, ଟିକେ ଗୋଲମରିଚ, ତାପରେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ என்ன ସେଇଟା ଟିକେ, ଲୁଣ ଟିକେ, ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଟିକେ ପକେଇକି ସବୁ ଡ୍ରାଇ ଟାଇପ୍ର ମିକ୍ସ କରୁଛି। ପାଣିରେ ଡିପ୍ କରିକି ଆମ ପକୋଡ଼ା କରିବା ନା ସେମିତି ନାହିଁ। ଏଇଟା ଜିରା ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, கொஞ்சமாக ஜீரக பவுடர் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன் நான். அது எல்லாமே போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக பக்கோடா மாதிரி மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வந்துட்டு கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. ଟିକେ கடி பத்தா தனியா பத்தா கட் କରି ପକେଇ ଦେଇଛି। ତାପରେ மஷ்ரூம் என்ன ବୋଲ ଦୋଇକି ସେ ପାଉଡ଼ର ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରୁଛି। எல்லாமே வந்துட்டு அந்த பவுடர்லேயே போட்டுட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணுறது ட்ரையாக இருந்தாவே நல்லாயிருக்கும். அது கூட வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் கோட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ସବୁ ଭଲ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମସରୁମ୍ ସାଙ୍ଗରେ ଭଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା ତ ଟିକେ 5 ମିନିଟ୍ସ ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ଲୁଣ ସବୁ ଠିକ୍ ରହିବ। କ'ଣ ପାଇଁ ନା ମସରୁମ୍ର କିଛି ଟେଷ୍ଟ ନା ଭିତରେ ଯିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ରାଗ ବି ବେଶୀ ପକେଇ ନାହାନ୍ତି। ତାପରେ ଲାଷ୍ଟରେ ଆଉଥରେ ଟିକେ ରାଇସ୍ ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଉଛି କ୍ରିସ୍ପି ପାଇଁ। மறுபடியும் வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன் நான். ஏன்னா அது கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக. நம்ம சிக்கன் எல்லாம் பண்ணோம்னா அந்த சிக்கன் நக்கெட்ஸ் பண்ணும்போது கரெக்டாக கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுற மாதிரி அந்த சோளம் வந்து கிடைக்கும் நம்ம பசங்களுக்கு வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் மாதிரி இருக்கிற மாதிரி. அதை வந்துட்டு நான் மிக்சியில் நல்லா ஒரு வாட்டி கிரைண்ட் பண்ணிட்டேன். கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மஷ்ரூமில் டிப் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். ଆଉ ଆମେ କାଣା ନା ଫ୍ରାଏ କରିକି ଖାଇବ, ମସାଲା ପକେଇକି ଖାଇବା ଟାଇପ୍ର ଦୋକାନରେ ମିଳିବ। ସେଇଟା ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ ଟିକେ ରଖିକି ଭଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ସେ ଭିତରେ ମସରୁମ୍ ନା ଟିକେ କୋଟିଂ କରିକି ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି। ଅଣ୍ଡା ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି ଏ ଭିତରେ। ଅଣ୍ଡା ନର୍ମାଲ ଚିକେନ୍ ପାଇଁ ଆମେ କୋଟିଂ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା। ମୁଁ ଅଣ୍ଡା ବି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ମଇଦା ବି ନାହିଁ। ସେମ୍ ମସାଲାରେ ସେଇଟା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ କହିକି। அதில் வந்து இதுக்கு வந்து அண்டா முட்டை போட்டுட்டு இல்லைன்னா மைதா போட்டு தான் அந்த கோட்டிங் இதுவாகும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் போட்டுட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் நான்ஸ்டிக் தவாவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன் நான். அது ரெண்டு பக்கமும் வந்துட்டு மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே அந்த மசாலாவும் ரொம்ப காரம் இல்லாமல் மைல்டாக இருக்கும், பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்கேஸ் நீங்கள் லஞ்ச் பேக் பண்ணுற மாதிரி இருந்தால் தயிர் சாப்பாடு செஞ்சுட்டு இது சைட் டிஷ்ஷாக கொடுத்தோம்னா கூட பசங்க செம்ம சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இப்போ சின்ன பசங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இருந்தால் எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால ବେଶୀ ତେଲ ପକେଇକି ଫୁଲ୍ ଡିପ୍ ଫ୍ରାଏ କରୁନାହାନ୍ତି। ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ନା ନନ୍ଷ୍ଟିକ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ପକେଇକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇପ୍ର ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ। ଅଲରେଡ଼ି ଉପରେ ନା ମୁଁ କର୍ନ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ କୋଟିଂ ରଖିବା ପାଇଁ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ କ୍ରିସ୍ପି ବି ଆସିବ, ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଏମିତି ଟ୍ରାଏ କରିକି ଆମେ ଦହି ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା। ଆଉ କ'ଣ ଗୋଟେ ଭେଜିଟେବଲ୍ସ ପିଲାମାନେ ଖାଇବ ନାହିଁ ନା, ତାଙ୍କେ ଏମିତି ବି ଆମେ କରିକି ଦେବ ନାହିଁ, ଦେବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଠିକ୍ ଅଛି, ମୁଁ ମସରୁମ୍ରେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ, ତାପରେ ବାକି ସବୁ ଭେଜିଟେବଲ୍ରେ ବି ଏମିତି ଟେଷ୍ଟ କରିବ, ଭଲ ଲାଗିବ। ମୋର ଝିଅ କେମିତି ଖାଉଛି ସେଇଟା ଦେଖିକି ଟ୍ରାଏ କରିବ କହିକି ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ 3-4 ମସରୁମ୍ କାଲି ଟ୍ରାଏ କରୁଛି। நான் முதல்ல சரி ஒரு மஷ்ரூம் வச்சு ஒரு 2-3 ஐட்டம் மட்டும் நம்ம 2-3 மஷ்ரூம் வச்சு நம்ம செஞ்சு பார்ப்போம். அது அவளுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்தால் சரி வேறு வெஜிடபிள் எல்லாம் கூட இதை மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ண உடனேவே அவள் சாப்பிடும் போதே செம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டா, ரொம்ப நல்லா இருந்தது. என் பையன் வந்து இதே மாதிரி எனக்கும் பண்ணியிருக்கலாம்ல கொஞ்சம் நிறைய, எதுக்கு 3-4 மஷ்ரூம் மட்டும் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பெப்பர் ஃப்ரை மஷ்ரூம் பண்ணும்போது யூஸ் பண்ணதில் ஒரு 2-3 மஷ்ரூம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதை வச்சுட்டு சரி ஓகே நம்ம mushroom nuggets first time try பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் எதுவுமே வேணாம். நீங்கள் பிளெயின் டாலி சாப்பாடுக்கு பசங்களுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கோ, இன்கேஸ் வெஜ் பண்ணுற அன்னைக்கு வந்துட்டு பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரியே பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலராக ஃப்ரை ஆகிட்டோன்னே எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்களனாவே அந்த சூடு இதுவான உடனே நல்லா கிறிஸ்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சுட சுட நம்ம சாப்பிட்டோம்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து கொஞ்சம் தெரியாத மாதிரி இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டிங்களன்னா அந்த சூடு கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா கிறிஸ்பினஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ଏଇଠି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଗରମ ଗରମ ଦେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ ପିଲାମାନଙ୍କୁ। ଟିକେ 5 ମିନିଟ୍ସ ଥଣ୍ଡା କରିକି ଦେବ ଟାଇମ୍ରେ ସେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ବଢ଼ିଆ ରହୁଛି ଖାଇବା ପାଇଁ ବି ପିଲାମାନଙ୍କୁ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ବେଶୀ ତେଲରେ ପକେଇକି ଡିପ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ବି ଦରକାର ନାହିଁ। ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସୁଛି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ। ଆଉ ଆମ ମସରୁମ୍ ନା ଡିଫରେଣ୍ଟ ଭେରାଇଟିର କରିବା ପାଇଁ ଡିଫରେଣ୍ଟ, ଅଲରେଡ଼ି ମୁଁ ପେପର ମସରୁମ୍ କରିବା ପାଇଁ ବେଶୀ ମସରୁମ୍ ନେଇକି ଆସିଥିଲା ଦୁଇଟା ପ୍ୟାକେଟ୍। ସେ ଭିତରେ ବଡ଼ ବଡ଼ ସାଇଜ୍ 3-4 ମସରୁମ୍ ରହିଥିଲା। ଠିକ୍ ଅଛି, ଆମ ଫାଷ୍ଟ ଏଇଠି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ କହିକି ମସଲା ସବୁ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ମୁଁ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖୁଛି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି। ମୋ ପୁଅ ବି ମୋ ପାଇଁ ବି ଟିକେ ବେଶୀ କରିବା ପାଇଁ ଦରକାର ନା ସେମିତି କହୁଛନ୍ତି। ନେକ୍ସଟ ଟାଇମ୍ ବେଶୀ କରିକି ପକେଇବା ପାଇଁ କ'ଣ ଗୋଟେ ନୂଆ ଡିଶ୍ ଆମେ ଟ୍ରାଏ କରିବ ନା, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବେଶୀ କରିକି ସେଇଟା ଟେଷ୍ଟ ଭଲ ନାଇଁ ଆସିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ସବୁ ନଷ୍ଟ ହେଇଯିବ। ଟିକେ ଫାଷ୍ଟ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ, ଭଲ ଲାଗିଲା ତ। ମସରୁମ୍ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ସିମ୍ରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ହାଇରେ ରଖିବ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଉପରେ ନା ସେ ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବ୍ଲାକ୍ ହେଇଯିବ, ତାପରେ ଭଲ ଭିତରେ ସିଝେଇବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ନର୍ମାଲ ମିଡ଼ିୟମ୍ ହାଇରେ ରଖିକି ଧୀରେ ଧୀରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଭିତରେ ବି ଭଲ ସିଝେଇ ଦେବ, ଉପରେ ବି କଲର୍ ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଗୋଟେ କଥା ବି ମୁଁ କହିବା ପାଇଁ ଦରକାର, ଆମ ଗୋଟେ ଲୋକକୁ ଭଲ କଥା ହେଇକି ରହିବ, ସଡନଲି ତାଙ୍କ ପାଖରେ ଆମ କଥା ହବ ନାହିଁ, କିଛି ରିପ୍ଲାଏ କରିବ ନାହିଁ। ସେଇଟା ନା ବାହାର ବାକି ସବୁ କହିବ କଥା ସବୁ ଶୁଣିକି ଆମ ସେଇଟା ମାଇଣ୍ଡରେ ରଖିକି, ଓ ଲୋକ ଏ ଲୋକ ଏମିତି କରୁଥିଲା, ଏମିତି ମତେ କହିଲା କହିକି ମାଇଣ୍ଡରେ ରଖିବ, ଆମେ ସେଇଟା ଭୁଲ କରୁଛି। ଆମ ଏ ଲୋକ ଏମିତି କହିଦେଲା କହିକି ଥର୍ଡ ପର୍ସନ କିଏ ଗୋଟେ କହିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କୁ ନିଜେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫୋନ କରିକି ତୁ ମତେ ଏମିତି କହିଦେଲା, ନାଇଁ ତ ଫ୍ରଣ୍ଟରେ ଡାକିକି ତୁ ମୋ ପାଇଁ ଏମିତି କଥା ହେଇଥିଲା କହିବ ନା, ପ୍ରୋବ୍ଲେମ 2 ମିନିଟ୍ସରେ ସଲ୍ଭ ହେଇଯିବ। କିଏ କହିବ କଥା ଶୁଣିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କହିବ କଥା ଲୋକ ସେ ତାଙ୍କ ପାଖରେ କଥା ହବ ଟାଇମ୍ରେ ଆମ ନାଁରେ ତାଙ୍କ କ'ଣ କହିଦେଲା ସେଇଟା ପାଇଁ ସେ ଲୋକ କ'ଣ ଡିସ୍କସ୍ କରିଥିଲା ଦିଟା ବି ଭାବିବା ପାଇଁ ଦରକାର। ସଡନଲି ଆମ ଗୋଟେ କିଏ କହିଛି ଏ ଲୋକ ଏମିତି କହିକି ତାଙ୍କ ଉପରେ ଆମ ଗୋଟେ ମାଇଣ୍ଡ ସେଟ୍ କରିବ ନା, ସେଇଟା ରହିବ ନାହିଁ ତ ବୋଲ।
ଯୋଉ ବି କଥା ନା 2 ମିନିଟ୍ସର କଥା ହେଇକି ପ୍ରୋବ୍ଲେମ ସଲ୍ଭ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇନ କେସ୍ ତୁମ ନିଜ କାନରେ ଶୁଣିବ ନାହିଁ ତାଙ୍କ କହିବ କଥା, ନାଇଁ ତ ତୁମ ଆଖିରେ ଦେଖିବ ନାହିଁ ନା କିଛି ବିଶ୍ୱାସ କରିବ ବୋଲ ନାହିଁ। ଆମର ମସରୁମ୍ ରେଡି ହୋଇଗଲା, ମୋର ଆଜିର ଡିସ୍କସନ୍ ବି ରେଡି ହୋଇଗଲା। ଏଇଟା ଆପଣ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ଖାଇବା ପାଇଁ। ମୋର ଭିଡ଼ିଓ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। நான் இந்த Mushroom Nuggets வந்து செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் தமிழில் என்ன சொன்னேன்னா, யாராவது ஒருத்தவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ட்டு ஒரு தேர்ட் பர்சன் சொல்கிறத கேட்டு நம்ம அவங்கள பற்றி எந்த ஒப்பீனியனும் சேஞ்ச் பண்ணிக்க கூடாது. நம்ம காதால் கேட்டிருக்கணும், இல்லை கண்ணால் பார்த்துருக்கணும். அவங்க ஏதாவது ஒன்று செய்யறத வச்சு அதை வச்சு நம்ம அவங்க மேலே அந்த ஒப்பீனியன், ஓ நீ இப்படியா அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுதான் நான் ஒரியால சொல்லியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.